தொடர்ந்து பீஸ் ஆம்புலன்ஸ் சர்வீஸுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், எங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இறைவனுடைய அருள் அனைவர் மீதும் நிலவட்டுமாக என்று கூறி, ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு தடையுமே வந்து நம்ம ஒரு புதுமையான விஷயத்தோடு வருவோம். ரொம்ப பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்கு தான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு வந்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஆம்புலன்ஸ் சர்வீஸில் தொடர்ந்து ஒவ்வொரு தடையுமே நம்ம ஒன்று ஒன்றையாக மக்களுக்கு என்ன இடர்பாடு இருக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் செஞ்சிட்ருக்கோம். போன தடவை லாஸ்ட்டு வீடியோவில் நான் பேசும்போது என்ன சொல்லியிருந்தேன்னா, அப்பார்ட்மெண்ட்டில் கொண்டு போகிற அளவுக்கு ஃப்ரீசர் பாக்ஸ் ஒன்று அறிமுகப்படுத்தணும், அது சம்மந்தமாக பேசியிருந்தேன். இந்த தடவை என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டா, அப்பார்ட்மெண்ட்டில் நாலாவது மாடி மூணாவது மாடியில் மாடி வீடுகளில் அடுக்கு மாடி வீடுகளில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு வசதியாக ஏதுவாக, ஏன்னா வயதானவங்களுக்கு ரொம்ப நாளாக பெட்டிலேயே படுக்கையில் இருக்கிறவங்களுக்கும், அதே போல் ஒரு ஹார்ட் அட்டாக்கு இல்லை ஒரு பாத்ரூமில் வலிக்கு விழுந்து ஃப்ராக்சர் ஏதாவது ஆச்சுன்னா சிரமமின்றி மா நாலாவது மாடிகளில் இருந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான வசதிகளை வந்து நம்ம மேம்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். அப்படி ஒரு ஆம்புலன்ஸ் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதோடைய ஸ்ட்ரெச்சருக்கு வந்து நானே அது தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் கிட்டத்தட்ட ப பல நூறு கிலோமீட்டர் தாண்டி போய் உட்காந்து எப்படி எப்படி நம்ம அதை ரெடி பண்ணணும்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையுமே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா அது விஷயமா தான் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஸ்ட்ரெச்சரை பற்றி நான் எப்படி என்ன ஏதுன்ட்டு ரெண்டாவது சொல்கிறேன் கேளு.
ஸ்ட்ரெச்சரு பேர் என்னென்னா ஹைட்ராலிக் ஸ்ட்ரெச்சர்னு சொல்லுவோம். இந்த ஹைட்ராலிக் ஸ்ட்ரெச்சரில் வந்து ஹெட்ரெஸ்ட் இருக்கும். ஹெட்ரெஸ்ட்னா இப்போ வந்து ஒரு இருதய நோயாளியை நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து படுக்கையில் படுத்து போக முடியாது. ஏன் அப்படின்னா மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும், மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா இருதய நோய்ங்கும் போது மாரடைப்பு ஏற்படும் போது மூ அந்த மூச்சு திணறல் இருக்கும்போது அவங்களுக்கு சுவாசிக்க வந்து இடைஞ்சலாக இருக்கும். அதனால் என்ன செய்வோம்னா அந்த ஹெட்ரெஸ்ட்டு அந்த தலைக்கு வைக்கிறது, இது வந்து தனியாகவே ஸ்ட்ரெச்சரில், இது எல்லா ஸ்ட்ரெச்சர்லேயுமே இருக்கும். எல்லா ஸ்ட்ரெச்சர்லேயுமே நீங்கள் அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. நம்ம வண்டியில் எல்லா ஸ்ட்ரெச்சருமே ஹைட்ராலிக் ஸ்ட்ரெச்சர் தான். இதில் இருக்கிறது வந்து குஷன் பெட்டு. இதில் வந்து எவ்வளோ லாங்கு போனாலும் வந்து உடம்பு வலியே வராது. குஷன் நல்ல சாஃப்டாக இருக்கும் ஸ்பாஞ்சு வந்து. இப்போ இதுக்கு மேலே இது வந்து நம்ம என்ன செய்வோம்னா ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருந்து அப்படியே பெட்ஷீட் போட்டு இந்த ஸ்ட்ரெச்சருக்கு நம்ம மாற்றிடுவோம் பேஷண்ட்டை. மாற்றினதுக்கப்புறம் இதில் நம்ம வீட்டில் போய் இறக்கிட்டு பெட்டு கொண்டு போகிற வரைக்கும் இதை வந்து நம்ம உருட்டிகிட்டே போவோம். இப்போ இப்போ இதை வந்து ஒரு ஸ்டெப்பில் கொண்டு போனோம் அப்படின்னா என்ன செய்வோம்னா நம்ம இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிறதே அதுதான். ஹெட்ரஸை நம்ம இதை இறக்கி விட்டுட்டு இதில் ஒரு லாக் இருக்கும். இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்ட்ரெச்சர் மட்டும் தனியாக வந்துடும். இந்த மேலே இருக்கிறது மட்டும் வந்துடும். இதை வந்து நம்ம வந்து எத்தனாவது மாடினாலும் கொண்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை தான் நம்ம அப்படி எடுத்துகிட்டு எங்கள்கிட்ட த தனியாக வாலண்டியர்ஸ் டீம் இருக்காங்க. எங்கள் டீம் வந்து என்ன செய்வாங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு குழு வச்சுருக்கேன். அவங்க வந்து நீட்டாக ஹேண்டில் பண்ணி ஆர்த்தோபெட்டிக் கேஸு அப்படின்னு சொன்னால் அந்த ஆர்த்தோ கேஸை வந்து நீட்டாக எப்படி அசைவு இல்லாமல் கொண்டு வரணுங்கிறது தெரியும். இதில் வந்து சைடில் பெல்ட் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு பேஷண்ட்டை நம்ம ஷிஃப்ட் பண்ணும்போது அதை சேஃப்டியாக போட்டுக்கிடுவோம். இதில் இப்படி வச்சுட்டு இப்படி உள்ளே தள்ளி விட்டுருவோம். தள்ளி விட்டு திரும்ப லாக்கு போட்டுட்டா முடிஞ்சிடும். திரும்ப இப்போ நம்ம மாடியிலேருந்து இறக்கி கொண்டு வரோன்னா இதில் வச்சு லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணிட்டு அப்படியே திரும்ப வண்டியில் ஏற்றிடுவோம். ஏற்றி நேராக ஹாஸ்பிட்டலில் பெட்டுக்கு மாற்றுற வரைக்கும் நம்ம இதிலே கொண்டு போய்க்கலாம். இதில் வந்து எந்த உடல் வலியோ அழுத்தமோ எதுவுமே இருக்காது. சுற்றிக்கிட்டே வந்து சைட்லேருந்து கவர் பண்ணிடுவோம். நான் சொல்லியிருந்த எல்லா விஷயமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு இன்னும் புரியலை அப்படின்னா இதோட ஒரு வீடியோ கிளிப் வந்து பின்னாடி ஒரு பேஷண்ட்டை இறக்குற மாதிரியே அவங்க பெர்மிஷனோட ஒரு வீடியோ கிளிப் எடுத்து போட்டிருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு பார்க்கும்போது புரியும். இதை மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சரை வந்து நம்ம இந்தியாவிலேயே நம்ம முதல் முதலாக நம்ம தான் வடிவமைச்சிருக்கோம். தொடர்ந்து இதே போல் எங்களுக்கு ஆதரவும் ஆலோசனையும் கொடுங்க. உங்களுடைய ஆதரவுனால நம்ம மேல் மேலும் இன்னும் நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இதோட முடிச்சுக்கிட்டேன்.